அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா துலாம் ராசி. துலாம் ராசிக்கான இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைய போகிறது, இந்த வருடத்தில் இவர்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைத்திருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாகவே தமிழ் புத்தாண்டில் நம்மளுடைய ராசிக்கான பலன்கள் பார்க்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா தமிழ் புத்தாண்டில் நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த கிரக மாற்றங்களுடைய இந்த 2025ஆம் ஆண்டு ரொம்பவே சிறப்புங்க. ஏன் அப்படின்னா இந்த வருடத்தில் நிறைய பெயர்ச்சிகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் 26/4/2025 அன்னைக்கு ராகு பகவான் ரண ருண ரோகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அது மட்டும் இல்லாமல் கேது பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. 2/7/2025 அன்று சனி பகவான் வக்ர நிலை ஆரம்பம் அப்படின்னு ஒவ்வொன்றா நடந்துகிட்டே இருக்குங்க. இந்த 2026 வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது அனைவரையும் சரிசமமாக மதித்து நடத்தக்கூடிய இந்த துலாம் ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் நிம்மதியும் நிலவக்கூடிய காலகட்டம். குடும்பத்தாரோடு சந்தோஷமாக பொழுதை நீங்கள் கழிப்பீங்க. குடும்பத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயரும். தாயினுடைய உடல்நிலை சீர்படும் அப்படின்னு சொல்லலாம். உற்றார் உறவினர்கள் குறிப்பாக மாமன் வகையில் இருந்து வந்த கசப்புகள் எல்லாம் நீங்கி சுமூகமான உறவு உண்டாகுங்க. நீங்கள் அதை பற்றி எந்த ஒரு கவலையும் பட்டுக்க வேண்டாம். அதே போல் புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். சிலர் குடியிருக்கக்கூடிய வீட்டை விட்டு சற்று கூடுதல் வசதியான வீடுகளுக்கு கூட மாறுவாங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகமும் உண்டாகும். தெளிந்த அறிவால சமுதாயத்தில் உயர்ந்த இடத்துல வைத்து புகழப்படுவீங்க. மேலும் சமுதாயத்துக்கு நல்ல வழிகாட்டியாகவும் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, துலாம் ராசிக்காரங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய நிலை கூட ஏற்படலாங்க. பொருளாதாரம் படிப்படியாக உயரும். இங்கே பொருளாதாரத்தில் நம்ம பின்தங்கி இருக்கிறோமே, காசு பணம் நம்மக்கிட்ட சேர மாட்டேங்குதே அப்படின்னு ஒரு கவலையெல்லாம் வேண்டாம். அதனால் பழைய கடன்களை அடைக்க தொடங்குவீங்க. அனாவசியமான செலவுகளை குறைத்து அவைகள் சுப செலவுகளாக முடியும். ஆன்மீகத்தில் பற்று இருக்கிறவங்க பெரியவர்களை சந்தித்து ஆசைகளை பெறுவாங்க. தியானம், யோகா போன்றவற்றில் பற்று ஏற்பட்டு அதில் சாதனைகளை செய்வாங்க. உங்களுடைய மனோபலம் சற்று குறையும். அனாவசிய விஷயங்கள்ல மனதை குழப்பிக்குவீங்க. சிறிய அளவில் பொருள் இழப்பு உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கலாங்க. அதனால் நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் இருக்கிறது நல்லது.
சிலருக்கு விஷ ஜந்துக்களால் ஏற்படக்கூடிய உபாதைகளில் மருந்து செலவுகள் ஏற்படும். அதனால் எதிலுமே நீங்கள் சாதாரணமாக நினைக்காம ஒரு நல்ல ஒரு கவனத்தோடு இருக்கிறது தாங்க நல்லது. உங்களுடைய நுண்ணறிவு வெளிப்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம்னு சொல்லலாங்க. மேலும் பேச்சு திறமைக்கு மதிப்பு ஏற்படும். புதிய யுக்திகளில் பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்கு கீழ் வேலை செய்கிறவங்களை அரவணைத்து செல்லவும், செயல்களில் பொறுமையோடு இருக்கவும், செயலாற்றி வெற்றி அடையவும் நீங்கள் இருப்பீங்க. ஷேர் மார்க்கெட் போன்ற துறைகளில் பெரிய லாபத்தை நீங்கள் இதே காலகட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறது மிகையாகாது. மேலும் உத்தியோகஸ்தர்கள் பயணங்களால் பண வரவை காண்பாங்க. பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு உங்களால் காண முடியல அப்படின்னா கூட தற்காலிக தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அலுவலகங்களில் வேலைப்பளு சற்று கூடுதலாகவே இருக்கும். பதவி உயர்வும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்க பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு நடந்து கொள்வீங்க. கொடுத்த பொறுப்புகளை தட்டி கழிக்காம பொறுப்புடன் நீங்கள் நிதானத்துடன் செய்து முடிக்கிறது ரொம்ப நல்லது. வியாபாரிகள் எதையுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது ரொம்ப நல்லதுங்க. ஏதாவது நம்ம ஒரு முதலீடு போடுறோம், யாருக்காவது கையெழுத்து போடுறோம், அல்லது புதுசாக ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா கூட எல்லா வகையிலுமே நீங்கள் எதையுமே திட்டமிட்டு யோசித்து செய்கிறது தாங்க உங்களுக்கு நல்லது. காரியங்கள் அனைத்துமே உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக்கொள்வது சிறப்பு. கூட்டாளிகளிடம் கலந்து ஆலோசித்த பிறகு முக்கிய முடிவுகள் எடுக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல ரொம்பவே எச்சரிக்கையோடு இருக்கணுங்க. அரசியல்வாதிகள் தங்களுடைய செயல்களை திட்டமிட்டு செயல்படுத்துவாங்க. மக்களுடைய பிரச்சனைகளில் அதிகமான கவனம் செலுத்துவாங்க. சம்பந்தமில்லாத விஷயங்கள்ல உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறையினருடைய புகழ் கண்டிப்பாக கூடிதான் இருக்கும். எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து உதவி கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சியும் உழைப்பும் உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிதான போக்கினால பெரிய முன்னேற்றத்திற்கு வழி தேடி தரும். புதிய வாய்ப்புகள் புகழுடன் வருமானத்தையும் கொண்டு வரும். ரசிகர்களால் உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நன்மைகள் இருக்காது அப்படின்னு சொல்றதால நீங்கள் எதுலேயுமே எச்சரிக்கையோடு இருந்துக்கோங்க. பெண்மணிகள் மன நிம்மதியை காணக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தெய்வ வழிபாட்டில் தர்ம காரியங்களில் ஈடுபடுவதில் நீங்கள் ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. அது உங்களுக்கு நல்லாவே வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். புதிய சொத்து வாங்க ஆரம்ப கட்ட வேலைகளை துவங்குவீங்க. குடும்பத்தினருடன் சந்தோஷமாக பொழுத கழிப்பீங்கன்னு சொல்லலாம். கணவருடன் ஒற்றுமையை காண்பதோடு குடும்ப பொறுப்புகளையும் சிறப்பாக நிறைவேற்றுவீங்க. மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடுதல் மதிப்பெண்களை பெறுவீங்க. மனதுக்கு பிடித்த விளையாட்டுகளிலும் கேளிக்கைகளிலும் ஈடுபடுவீங்க. பெற்றோர்களும் ஆசிரியர்களும் உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவாங்க. மேலும் நண்பர்களிடம் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லது. புதிய நண்பர்களுடன் ஓரளவுக்கு மேலே நட்பு கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் எதையுமே யோசித்து சிந்தித்து செயல்படுறது தான் நல்லது.
சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய வருடத்தில் சீரான பலனை எதிர்பார்க்கலாம். முயற்சிக்கு தகுந்த பலன்கள் வந்து தீரும். வழக்கு விவகாரங்கள் மேலும் தள்ளி போகலாம். எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு வீண் கலக்கமும் அலைச்சலும் உங்களுக்கு இருக்கலாங்க. இருந்தாலும் குருவினுடைய பார்வை தைரிய வீரிய ஸ்தான ராசியில் விழுவதால் காரிய அனுகூலமும் உங்களுக்கு நற்சுகமும் பொருளாதார மேம்பாடும் உண்டாகும், நன்மைகள் கிடைக்கும். விசாகம் 1, 2, 3 பாதங்கள் இந்த ஆண்டு மதிப்பு மரியாதையை கூட்டி செல்வாக்கு அதிகரிக்க செய்யும். முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் வரலாம். உங்களை பற்றி உங்களுடைய குடும்பத்தார் புரிந்து கொண்டு அனுசரணையாக நடந்துக்குவாங்க. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிதோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று ஸ்ரீ கருடனை நீங்கள் வணங்கி வர்றது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. நெய்விளக்கு ஏற்றலாம். தினமும் முன்னோர்களை வணங்குவது நல்லது. மேலும் வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் வில்வ இலையை சிவனுக்கு சாற்றி வழிபட்டு வர உங்களுடைய துக்கங்கள் சந்தோஷமாக மாறும். மேற்கு தெற்கு ஆகிய திசைகள் அனுகூலமாக இருக்கும். சந்திரன், குரு, சுக்கிரன் ஹோரைகள் நன்மைகளை அளிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் சுய தேவைகளை விட்டு கொடுத்து அடுத்தவர் நலம் சிறக்க செயலாற்றி நட்பெயர் பெற்று வரக்கூடிய ராசிக்காரங்க அப்படின்னு உங்களை சொல்லலாங்க. குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு அக்னியை போல சூடலாம். ஆனால் வார்த்தைகள் வழிகாட்டும் அப்படின்னு சொல்லலாம். ஒளி நிறைந்திருக்கும். நல்ல செய்கைகளில் மட்டுமே புகழை தக்க வைத்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாம். வீடு, மனை, வாகன வகையில் திருப்தியான நடைமுறைகள் இருக்கும். குலதெய்வ அருளும் பூர்வ ஜென்ம புண்ணியமும் தெய்வ வழிபாட்டின் மூலமாக மட்டுமே பெற முடியும். உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் வெட்கி தலை குனிந்து திரும்பி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். குருவினுடைய அருளால் எதிரிகளும் உங்களுக்கு நல்ல மதிப்பை கொடுப்பாங்க. கணவன் மனைவி ஒற்றுமையில் சிறு சங்கடங்கள் வந்து விலகும். மனைவியினுடைய உடல்நலத்தில் தகுந்த கவனம் தேவை. நோய் நொடி இல்லாத சுக ஜீவன வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் சம்பந்தமான வகையில் முன்னேற்றகரமான மாறுதல் உண்டாகும். தந்தை வழி சார்ந்த உறவுகளில் அனுகூலமாக நடந்து கொள்வீங்க. வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு கூடுதலான ஒரு மார்க்கமாகவும் பொருளாதார உயர்வும் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்குன்னு பார்க்கும்போது அரசு துறையில் குடிநீர் பிரிவில் பணிபுரியக்கூடிய அதிகாரிகள் பொதுமக்களுடைய கண்டனத்திற்கு ஆளாகக்கூடிய நிலை வரலாம். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. மேலும் பொருளாதாரம் உங்களுக்கு சரளமாக கிடைக்கும். இருக்கக்கூடிய புகழை தக்க வைத்து கொள்ள நேரம் உங்களுக்கு சரியாக இருக்கும். வீடு, மனை, வாகனங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். புத்திரர்களுடைய நடவடிக்கைகளை கவனத்தோடு பார்த்து வர்றது நல்லது. மனைவியினுடைய மனம் அறிந்து செயல்பட்டால் உங்களுடைய குடும்பத்தில் இனி மகிழ்வான செய்திகள் நிறைய நடக்கும். குளிர்பானங்கள், சர்பத் வகைகள் மற்றும் நறுமணம், பால் போன்ற பானகங்களை உற்பத்தி செய்கிறவங்க ரொம்ப ரொம்ப நிறைய பலன்களை பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் அடி பம்புகளுக்கான உதிரி பாகங்கள், நீர்ப்பாசன குழாய், சோடா மற்றும் குளிர்பானங்கள் விற்பனை செய்யக்கூடியவங்க, சலவை சோப்பு பவுடர் விற்பனை செய்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் ஆதாயமாக கிடைத்த பொருளாதாரம் சுப மங்கள செலவாக உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இது உங்களுக்கு மேலும் சிறப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு வகையில் பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.